எல்லோருக்கும் வணக்கம். infostream சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்க எண்பதுகள்லயோ இல்லைன்னா தொண்ணூறுகள்ல பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா சும்மா ஓடி விளையாடு பாப்பா அப்படிங்கிற அந்த ஒரு வரிய சொன்னாலே போதும், நாம கட கட கடன்னு ஆமா இது பாரதியாரோட பாட்டு, எனக்கு நாலு வரி தெரியும், இல்ல எனக்கு எட்டு வரி தெரியும் அப்படின்னு அதை தொடர்ந்து நம்ம பாடுவோம், அப்படித்தானே? இன்னைக்கு பாத்தீங்கன்னா யதார்த்தமா கூகுள்ல ஓடி விளையாடு பாப்பா பாட்டை நான் பார்த்தேங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைய இப்படிதான்ப்பா வளர்க்கணும், ஒரு குழந்தைக்கு தன்னை சுற்றி உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படிதான் பார்க்கணும், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுங்கிறத அவ்வளவு அழகா பாரதியார் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு பொக்கிஷம் போலதான் இந்த ஒரு பாட்டை கொடுத்துட்டு போயிருக்காங்க. நமக்கு இதுல வந்து நாலு வரி எட்டு வரி தாங்க தெரியும். ஆனா இது பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பாட்டு. சரி, இன்னைக்கு நான் பார்த்தேன், பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்ககிட்டயும் இதை பகிர்ந்துக்கலாமே, நீங்களும் யான் பெற்ற சந்தோஷத்தை நீங்களும் பெற்றுக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு காணொளி. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா, வண்ண பறவைகளைக் கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா, கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா, எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு இரக்கப்பட வேணும் பாப்பா, பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசு மிக நல்லதடி பாப்பா, வாலை குலைத்து வரும் நாய்தான் அது மனிதர்க்கு தோழனடி பாப்பா, வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல்லு வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா, பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறஞ்சொல்ல லாகாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா, பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா, துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா, அன்பு மிகுந்த தெய்வம் உண்டு, துன்பம் அத்தனையும் போக்கிவிடும் பாப்பா, சோம்பல் மிக கெடுதி பாப்பா, தாய் சொன்ன சொல்லை தட்டாதே பாப்பா, தேம்பி அழும் குழந்தை நொண்டி நீ திடங்கொண்டு போராடு பாப்பா, தமிழ் திரு நாடுதனை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா. செல்வம் நிறைந்த ஹிந்துஸ்தானம், அதை தினமும் புகழ்ந்திடடி பாப்பா. வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரிமுனை பாப்பா, கிடக்கும் பெரிய கடல் கண்டாய், இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா. வேத முடையந்திந்த நாடு, நல்ல வீரர் பிறந்ததிந்த நாடு, தேசமில்லாத ஹிந்து ஸ்தானம், இதை தெய்வமென்று கும்பிடடி பாப்பா. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தானறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமையடி பாப்பா. கண்டிப்பா இந்த ஒரு பாட்டை கேட்கும்போது உண்மையாவே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்து ஏதாவது ஒரு தமிழ் வார்த்தை விளையாட்டிலோ இல்லைன்னா தகவலோடு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.